ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம்12. ஓம் நமோ நாராயண. ஆண்டாள் திருவடிகளே சரணமம்மா. கனைத்து இளம் கச்செருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். கனைத்து இளம் கச்செருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். எருமைகள் தங்கள் இளம் கன்றுகளை எண்ணி இரக்கத்துடன் காம்புகள் வழியே பால் சுரக்கும். இதனால் வீடு முழுவதும் சேறாகி இருக்கும். பெருஞ்செல்வனின் வீட்டு தங்கையே, பனித்துளிகள் எங்கும் தலையில் விழ நாங்கள் உங்கள் வீட்டு வாசலில் நிற்கிறோம். தென் திசையிலுள்ள லங்காபுரிக்கு அரசனான ராவணன் கொன்றழித்தவனும் சிந்தனை இனியனுமான ராமனை புகழ் பாடுகிறோம். எங்களின் குரலை கேட்டும் நீ வாய் திறவாமல் தூங்குவதை எல்லா வீட்டினரும் அறிந்து விட்டார்கள். இதனால் உனக்கு வரும் மதிப்பை அனைவரும் அறிய வேண்டும் என்று கிடக்கிறாயாகில் அங்ஙனம் அறிந்தாயிற்று. நீ விரைவாக எழுந்து வருவாயாக. கனைத்து இளம் கச்செருமை கன்றுக்கு இரங்கி நினைத்து முளை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழ நின் வாசற் கடை பற்றி சினத்தினால் தென் இலங்கை கோமானை செற்ற மனதுக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனிதான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்து இல்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய். அதாவது இளம் கன்றுகள் கன்றுகளுக்கு பசி எடுக்கும்னு தாய் பசுவுக்கு பால் தானாகவே சுரக்கிறது. அப்படி பால் சுரக்கும் பொழுது வீடு முழுக்கவே சேராயிடுது. அப்படிப்பட்ட பசுக்கள் நிறைய இருக்குது. பால் சொரிகிறது பசுக்கள் தன்னுடைய கன்றுகளுக்காக. அதனால் வீடே சேராகி இருக்கு. நீ ஒரு பெரும் செல்வனுடைய வீட்டு தங்கை. நீ பனித்துளிகளெல்லாம் எங்கள் தலைமையில் விழுது. உங்கள் வீட்டு வாசலில் நாங்கள் வந்து நிற்கிறோம். தென் திசையில் இருக்கிற லங்காபுரிக்கு அரசனான ராவணனை கொன்று அழித்தவன், சிந்தனைக்கு இனியவன், தூய்மையானவன் ராமனோட புகழை நாங்கள்லாம் பாடுகிறோம். எங்களின் குரலை கேட்டோம் இங்கே வாய் திறக்காம இப்படி தூங்குறியே, எல்லா வீட்டாரும் உன்னை பார்த்துட்ருக்காங்க, நீ தயவு செய்து எழுந்து விரைவாக வா அப்படின்னு ஆண்டாள் நாய்ச்சியார் அனைவரையும் உடன் இருந்த அனைவரோடு சேர்ந்து அந்த மார்கழி மாதம் இறைவனுடைய கோயிலுக்கு செல்வதற்காக, எம்பெருமான் பெருமாளுடைய கோயிலுக்கு செல்வதற்காக நாய்ச்சியார் அழைக்கிறாங்க அந்த மகளை, அந்த தோழியை. அந்த தோழி ஒரு பணக்கார வீட்டு பெண். ஏன்னா கன்றுகள் சொரிகிற பால் வீடெல்லாம் சேராகுதான். அப்போனா அவங்க தேவையானதை பாலெல்லாம் எடுத்துக்கிட்டு வழிய வழிய பால் சொரிகிற இடம் அது. அதனால் ஆயர்பாடி மிகுந்த செல்வாக்கு உடையது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓம் நமோ நாராயண. ஆண்டாள் திருவடிகள் சரணம்.